அனைவருக்கும் வணக்கம். சிறுகதையின் தலைப்பு ஆட்டுத்தொட்டி. எழுத்தாளர் திரு முத்தையா மோகன். சிறுகதை வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். பேகும் கையுமாக வீட்டுக்குள் நுழைந்த மல்லிகாவை, என்ன தாயி ஒத்தையில இம்புட்டு தூரம் வந்திருக்க என்று கண்களால் வினவினார் மல்லிகாவின் அப்பா நாராயணன். அரவம் கேட்டு கிச்சனிலிருந்து ஹாலுக்கு வந்த மல்லிகாவின் அம்மா, என்னடி பொழுது சாய்ந்தும் சாயாம பேகும் கையுமா வந்து நிற்கிற, அதுவும் ஒத்தையா என்று கடுகடுத்தாள். எதுவும் சொல்லாமல் கொள்ளாமல் பேகை சோபாவில் வீசிவிட்டு ரூமுக்குள் சென்று விட்டாள் மல்லிகா. மெல்ல ரூமுக்குள் வந்த நாராயணன் மல்லிகாவின் முகத்தை பார்த்தபடி, என்னடா தாயி என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா என்று கேட்டபடி மகளின் அருகே சென்றார். அதற்குள் இரண்டு கண்களிலும் கண்ணீர் முட்டி கொண்டு வர குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தாள் மல்லிகா. மல்லிகாவின் வீட்டில் ஏதோ பிரச்சனை என்று மட்டும் புரிந்தது நாராயணனுக்கு. அதற்கு மேல் மகளிடம் எதுவும் கேட்டுக்கொள்ளாதபடி மீண்டும் ஹாலுக்கு வந்து உட்கார்ந்து விட்டார். நான் அன்னிக்கே சொன்னேன், ஆட்டு தொட்டியில வேலை பார்க்குறவனுக்கு எல்லாம் கட்டி கொடுக்காதீங்கன்னு சொன்னா கேட்டீங்களா? இப்போ பாருங்க, அடிக்கடி சண்டை சச்சரவுன்னு சும்மா வந்து மூக்க சிந்திக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறா என்று அங்கலாய்த்தபடி நாராயணன் அருகே வந்து அமர்ந்தாள் கமலா. மகளின் இந்த நிலையை நினைத்து நாராயணனுக்கு மிகவும் கஷ்டமாகத்தான் இருந்தது. அடிக்கடி மல்லிகா கோபித்து கொண்டு வரும்போது எல்லாம் எப்படி எப்படி எல்லாமோ பேசி பார்த்து விட்டார். ஆனாலும் மாப்பிள்ளைக்கும் மகளுக்கும் ஒத்துப்போக மாட்டேங்குது. கால ஓட்டத்தில் இரண்டு பிள்ளைகளுக்கு தாயாகிவிட்டாள் மல்லிகா. என்றாலும் யார் மீது குற்றம் சொல்வது என்று நாராயணனுக்கு புரியவில்லை. யோசித்து பார்த்தால் மாப்பிள்ளையின் கஞ்சத்தனமாய்த்தான் இதற்கெல்லாம் காரணம் என்று புரிந்தது. ஆனாலும் மாப்பிள்ளை தன் கஞ்சத்தனத்தை மாற்றிக்கொள்வதாய் இல்லை. இன்று தனது பிள்ளைகளையும் அங்கேயே விட்டுவிட்டு வந்திருக்கிறாள் மல்லிகா. ஓய்ந்து உட்கார்ந்திருக்கிற நாராயணனுக்கு மல்லிகா இப்படி அடிக்கடி வந்து தனக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவதை நினைத்து வருத்தமாக இருந்தது. 6 ஆண்டுகளுக்கு முன்பு கணேசனை காதலிப்பதாய் வந்து மல்லிகா சொன்னபோது நாராயணனுக்கும் கமலாவுக்கும் சுத்தமாக உடன்பாடு இல்லாமல் சம்மதிக்க மறுத்தனர். ஆனால் கட்டினால் கணேசனைத்தான் கட்டுவேன் என்று அடம் பிடித்தாள் மல்லிகா. சாதி மதம் குலம் கோத்திரம் இதெல்லாம் நம்பிக்கையில்லாத நாராயணன் மல்லிகாவின் விருப்பத்திற்கு குறுக்கே நிற்காமல் கணேசனோடு திருமணம் செய்து வைத்தார். திருமணத்திற்கு முன்பெல்லாம் கணேசன் மிகவும் தாராளமாக செலவு செய்வதாக அடிக்கடி மல்லிகா கூறியதுண்டு. திருமணத்திற்கு பிறகு வருமானம் குறைவாய் உள்ளதாக கூறி தேவையான செலவுகளை செய்வதில் கணேசன் கருமித்தனம் காட்டி வந்தான். ஆட்டுத்தொட்டி வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்லுங்கள் என்று கணேசனை அடிக்கடி தொந்தரவு செய்து வந்தாள் மல்லிகா. ஆனாலும் கணேசனுக்கு ஆட்டுத்தொட்டி வேலையை விட்டு விடுவதில் விருப்பமில்லை. ஆட்டுத்தொட்டியில் வேலை செய்கிறவன் என்று மல்லிகாவின் சொந்தங்கள் எல்லாம் மிகவும் கேவலமாக பேசுவதாக எண்ணினார்கள் மல்லிகாவும் அவளுடைய குடும்பத்தார்களும்.
அதே சமயம் தனது மருமகன் ஆட்டுத்தொட்டியின் வேலை செய்தாலும் பரவாயில்லை, மிகவும் நல்லவனாய் இருக்கிறானே என்று பெருமையாய் நினைத்தார் நாராயணன். கமலாவுக்கு நன்றாகவே தெரியும் தனது மகள் மிகவும் செலவு செய்வதில் தாராளம் காட்டுவாள் என்று. சிக்கனம் என்பதற்கு தனது மகள் கொஞ்சமும் பொருத்தமில்லாதவள் என்றும் புரிந்து கொண்டிருந்தாள் கமலா. மகளின் இந்த செயலுக்காக மருமகனிடம் மனம் நோக பேசுவதை கமலா விரும்பவில்லை. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத மருமகன் தனக்கு கிடைத்திருப்பதை எண்ணி மனதுக்குள் பூரித்து போவாள் கமலா. இங்க பாருடி மல்லிகா, காலையில விடிஞ்சதும் விடியாம உன் வீட்டுக்கு போயிடணும், மரியாதையா சொல்லிட்டேன். உன்னை காணாம ரெண்டு பிள்ளைகளும் தவியா தவிச்சு போயிடுவாங்க. அவங்க பாவத்தை கொட்டிக்காத. ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு மாப்பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுவார். புரிஞ்சு நடந்துக்கோ, அம்புட்டு தான் சொல்லிப்புட்டேன். மாப்பிள்ளை கஞ்சத்தனமாக இருக்கிறதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. உன்னுடைய தாராள செலவாளி குணத்துக்கு அவரை கஷ்டப்படுத்தாதே என்று மகளுக்கு அறிவுரை கூறினாள் கமலா. ஒரு வழியாக இரவு எல்லோரும் படுக்கப் போகும் நேரம் வந்துவிட்டது. அந்த ஒரு நொடியில்தான் அது நடந்தது. நாராயணன் நெஞ்சை பிடித்தபடி நெடுங்கடையாக தரையில் சரிந்தார். கமலாவும் மல்லிகாவும் அலறி துடித்தபடி நாராயணனின் அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். நாராயணனுக்கு இதய கோளாறு இருப்பதாகவும் ஒரு அறுவை சிகிச்சை செய்தால் பிழைக்க வைத்து விடலாம் என்றும் மருத்துவர்கள் சொன்னதை கேட்டு மல்லிகாவும் கமலாவும் திகைத்து போய் நின்றனர். அறுவை சிகிச்சைக்கு 10 லட்சம் வரை செலவாகும் என்றும் அதற்கு உண்டான தொகையை உடனடியாக தயார் பண்ண வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறிவிட நாராயணன் நிலையை எண்ணி கமலா கதறிக்கொண்டிருந்தாள். உடனடியாக 10 லட்சம் ரூபாய் தேவை, இல்லை என்றால் எங்கே போவது என்று கையை பிசைந்து கொண்டிருந்தாள் கமலா. தனது சொந்த பந்தங்கள் எல்லோரிடமும் போனுக்கு மேல் போன் போட்டு பணத்தேவையை கூறினார்கள். எல்லோரும் ஐயோ பாவம் என்றார்களே ஒழிய யாரும் உதவுவதற்கு முன் வரவில்லை. தனது அப்பாவுக்கு இப்படி ஆகிவிட்டது என்று கூட கணேசனுக்கு சொல்ல மல்லிகாவுக்கு மனம் வரவில்லை. ஏனென்றால் அவனோ ஒரு கஞ்சன், போதாத குறைக்கு வருமானம் இல்லை என்று புலம்புவான். அவனிடம் கூறுவதால் எந்த பயனும் இல்லை என்று நினைத்தாள் மல்லிகா. வேறு வழி இல்லாமல் கமலா தனது மருமகனுக்கு போன் செய்து நாராயணன் நிலையை பற்றி சொன்னாள். ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் வந்து விடுகிறேன் என்று ஆறுதல் கூறியபடி மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தான் கணேசன். கண்ணீரும் கம்பளமுமாய் நின்று கொண்டிருந்த கமலாவையும் மல்லிகாவையும் நான் இருக்கிறேன், எதற்கும் கவலைப்படாதீர்கள் என்பதைப் போல் சைகை செய்தான் கணேசன். யாரும் எதிர்பாராத அந்த கணம் நேரே ரிசப்ஷனுக்கு சென்று கணேசன் தனது பாக்கெட்டிலிருந்து எடுத்த டெபிட் கார்டை நீட்டியபடி 10 லட்சத்திற்கான தொகையை செலுத்திவிட்டு, எனது மாமாவை எப்படியாவது உடனடியாக காப்பாற்றுங்கள் என்று வேண்டினான். ஒரு வழியாக நாராயணனுக்கு அறுவை சிகிச்சை முடிந்து உடல் நலம் சீரான பிறகு வீடு வந்து சேர்ந்தார்கள். தனது கணவனின் கஞ்சத்தனம் என்பது சுயநலம் அல்ல, பொதுநலம் என்று எண்ணியபடி தனது தந்தையின் உயிரை காப்பாற்றுவதில் கஞ்சத்தனம் காட்டாத தனது கணவனை நினைத்து மிகவும் பெருமையாக இருந்தது மல்லிகாவுக்கு. அடிக்கடி ஆடி தொட்டி ஆட்டுத்தொட்டி என்று அவனை கேவலமாய் பேசியது எத்தனை பெரிய தவறு என்று எண்ணி வெட்கப்பட்டாள். தனது கஞ்சக் கணவன் இத்தனை உயரம் மலை போல் உயர்ந்து தனது நெஞ்சில் நின்று விட்டதை வெளிக்காட்டிக் கொள்ள முடியாமல் வெக்கி தலைகுனிந்தபடி கணேசனின் முன்னால் நின்று கொண்டிருந்தாள் மல்லிகா. நன்றி.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.